உனக்குள் இருக்கும் அன்பு எப்போது வெளிப்படும்? babaji ஒரு முறை சொன்னார், மனிதன் அன்பில்லாமல் இருப்பது முடியாது, ஆனா மனிதன் அன்பை மறைக்க கற்றுக்கொள்ள முடியும். ஆமாம், உனக்குள் ஏற்கனவே ஒரு கடல் இருக்கிறது. அதை வெளியில் வராமல் தடுத்தது யார்? நீ அல்ல. உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னை குறைத்து மதித்தவர்கள், உன் உண்மையை புரிஞ்சுக்காமலே தீர்ப்பு சொன்னவர்கள். அவர்களின் குரல் உள்ளே ஒரு பற்ற மாதிரி நின்னு உன் அன்பை பூட்டுச்சு. ஆனா babaji சொல்வார், அன்பு பூட்டப்படுவதில்லை, அன்பு காத்திருக்கிறது. நீ எழுந்து நிற்கும் அந்த ஒற்றை நொடியை, அஞ்சி எழுந்து நிற்கும் தருணம். கோவையில ஒரு பெண் ஆனந்தி. அவளுக்கு ஒரு சைல்ட்ஹுட் வூண்ட். அவள் எவ்வளவு கொடுத்தாலும் எவ்வளவு அன்பு வெளிப்படுத்தினாலும் மக்கள் அவளை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவள் மெதுவா ஒரு முடிவு எடுத்தா, நான் யாரையும் நம்ப மாட்டேன், அன்பு என் வாழ்க்கையிலே தேவையில்லை. அது அவளின் அதிகபட்ச தண்டனை. ஒரு நாள் அவள் மலைக்குப் போயிருந்தாள். அங்கே அமைதியா இருந்த ஒரு வயதான சந்நியாசி babaji போதனையை பாலிக்கிறவர். அவர் அவளை பார்த்து ஏதும் காரணமின்றி சொன்னார், உன் கண்களில் அன்பு இருக்கு, அது துன்பத்தின் கல்லால் அடக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லை நீ மட்டுமே உடைக்க முடியும். அவள் அதிர்ந்தா. அவள் யாரிடமும் சொல்லாத உண்மையை அவர் நேராக சொன்னார். அவர் இன்னொரு வரி சொன்னார், அன்பு வெளிப்படும் தருணம் உன் காயத்துக்காக அழுவதில் இல்லை, அந்த காயத்தை வெல்ல முடிவெடுக்கும் நொடி. அந்த இரவு அவள் வீட்டுக்குப் போய் கண்ணாடி முன்னாடி நின்னு முதன் முறையாக சொன்னாள், என்ன காயப்படுத்தின உலகத்தையும் நான் மன்னிக்கிறேன், ஆனா இனிமே நானே என்ன காயப்படுத்த மாட்டேன். அந்த ஒரு வரி அவளின் உள்ளே இருபது வருடமா அடக்கப்பட்டிருந்த அன்பை வடிவெடுக்கும் எரிமலை மாதிரி வெளியே கொண்டு வந்தது. அந்த நாளிலிருந்து அவள் அன்பு கொடுக்கல, அவள் அன்பாகவே மாறினாள். பாபாஜியின் சக்தி வரி உடல் உறைய வைக்கும் உண்மை, அன்பு வெளியில் கிடைக்காது, அது பிறர் கொடுப்பது அல்ல. அன்பு வெளிப்படும் தருணம் நீ உன் ஆன்மாவை மீண்டும் கைப்பற்றும் தருணம். அன்பு காயத்தால் சாகாது, அன்பு மறக்கப்படாது, அன்பு காத்திருக்கும். நீ உன்னையே மீண்டும் ஆளாக்கும் அந்த ஒரே நொடியை. அந்த நொடி வந்தா உன்னுள் இருந்த அன்பு கண்ணீரா வெளிவரும், சிரிப்பா வெளிவரும், ஒளியா வெளிவரும். ஆனா வெளிவராம இருக்கு வராம இருக்க முடிவே கிடையாது. ஜெய் ஓம் கிரியா babaji நம. போதை ஒரு மனிதனின் உயிரையும் குடும்பத்தையும் விழுங்கும் மிருகம். போதை ஆரம்பிக்கிறது ஒரு கேலி மனத்துல, ஆனா முடிகிறது ஒரு கல்லறையில. அதுதான் உண்மை. ரியல் ஸ்டோரி. இது பலரின் உண்மையான கதை. மதுரை பக்கத்துல ஒரு ஆள், கார்த்திக். எல்லாருக்கும் பிடிச்ச பையன், குடும்பத்துக்கு சப்போர்ட், சகோதரங்களுக்கு ஷோல்டர், மக்கள் சொல்லும் நல்லவன். ஒரு நாள் நண்பர்கள் சொல்லினாங்க, சின்ன சிப்பா குடிக்கிறோம், வரியா?
கார்த்திக் சிரிச்சு சொன்னான், அட அதுவும் பரவாயில்ல, ஏதோ ஒரு முறைதானே. ஆனா அந்த ஒரு முறை அவன வாழ்க்கையில பாவம் பண்ணிய நாள். குடிச்ச போது அவனுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா அடுத்த நாள் அதே ஃப்ரெண்ட் சொன்னாங்க, பாஸ், நேத்து ரொம்ப சந்தோஷமா இருந்த. அந்த ஒரு வார்த்தை, நீ சந்தோஷமா இருந்த, அவனை மெல்ல மெல்ல நசுக்க ஆரம்பிச்சது. போதை அவன் வாழ்க்கையை நசுக்கிய விதம் ஒன்று. வேலை போயிடுச்சு. அவன் வேலைக்கு லேட், மீட்டிங்ல குடிமுகம், அவுட்புட் பூஜ்ஜியம். முடிவில் மேனேஜர் சொன்னான், கார்த்திக், நீ வேலைய விடுறது நல்லது. இரண்டு. வீட்டில சண்டை, அம்மா அழுவாங்க, அப்பா கோபப்படுவாரு, தங்கை அவனை அவாய்டன்ஸ் பண்ணுவாங்க. வீட்டுல ஒரு நாள் கூட சாந்தம் இருந்தது. மூன்று. நண்பர்கள் காணாமல் போனாங்க. போதைக்கு தான் தள்ளிச் சென்ற அந்த சேம் ஃப்ரெண்ட்ஸ். உனக்கு நாங்க என்ன செய்யன்னு பக்கத்துல இருந்ததே இல்ல. போதை அவனை மெதுவா உள்ளுக்குள் கொன்றுகிட்டே இருந்தது. இருண்ட இரவு, அவன் ஆல்மோஸ்ட் உயிர் போன நாள். ஒரு இரவு கார்த்திக் நல்லா குடிச்சு வந்து அம்மாவை திட்டினான். அந்த நாள் தான் அவனுடைய அம்மா கண்ணை துடைக்காமலே அவனிடம் சொன்னார், போதை உன்னை மட்டும் கெடுக்கிறதில்லை, எங்களை ஒவ்வொரு நாளும் கொன்று கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை கார்த்திக்கின் மார்புக்குள் மின்னல் மாதிரி பட்டு அவன் சாய்ந்து போனான். அவனுடைய தங்கை அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓட்டினாங்க. டாக்டர் சொன்னார், உங்க லிவர் பாதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை இப்போ நிறுத்தலனா பின்னே நிறுத்த முடியாது. அந்த ஒரு வரி அவன் உள்ளத்தில் இருந்த மிருகத்துக்கே பயம் ஊட்டிச்சது. அவன் மீண்டும் பிறந்த தருணம். அந்த இரவுக்குப் பிறகு கார்த்திக் கண்ணாடி முன்னாடி நின்னு சொன்னான், போதை எனக்கு நண்பன் இல்ல, என் எதிரி. அவன் போதை இல்லாமல் ஒரு நாள், பிறகு ஒரு வாரம், பிறகு ஒரு மாதம் அவன் போராடினான். அவன் துன்பப்படும், அழுவான், அவன் குலுங்குவான். ஆனா சின்ன சின்ன வெற்றிகள் அவனை மீண்டும் மனிதனாக்கின. இன்று கார்த்திக் அவன் உடம்பையும் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் திரும்ப கைப்பற்றி இருக்கான். அவன் சொல்வது ஒரே ஒரு வரி, போதை ஒரு பழக்கம் இல்லை, நான் அனுமதித்த ஒரு பிசாசு. நான் அனுமதி எடுத்துக்கிட்ட நாளே அது போயிருச்சு. இந்த கதையின் இறுதி, போதை மனிதனை அழிப்பதில்லை, மனிதன் தன்னை பாதுகாக்க தவறினால் போதைக்கு சக்தி கிடைக்கும். இது யாருக்காவது விழிப்பு வந்தா இந்த வீடியோ உயிரை காப்பாற்றும். ஜெய் ஓம் கிரியா babaji நமஹா. மனிதன் பிறப்பது எளிது, ஆனால் மனுஷனாய் வாழ்வது, அதில் மேலும் சந்தோஷமாக வாழ்வது, அதேதான் உலகின் மிகப்பெரிய சோதனை. mahavatar babaji அருளிய ஞானம் கூறுகிறது, மனிதன் தன் உள்ளே இருக்கும் தெய்வத்தை மறந்ததால் தான் துன்பம் உருவானது.
சந்தோஷத்தின் கதவு வெளியில் இல்லை, அது உள்ளத்தின் அமைதியில்தான் இருக்கிறது. ஒன்று நினைவில் கொள்ள வேண்டிய முதல் வழி, உள்ளத்தை காக்க நாம் தினமும் உடலை சுத்தப்படுத்துகிறோம், ஆனால் உள்ளத்தை சுத்தப்படுத்த மறக்கிறோம். babaji சொன்னார், மனதை அடக்குவதுதான் மனிதனின் பெரிய யோகம். ஒரு நாள் குறைந்தது ஐந்து நிமிடம் உள்ளம் நின்றுவிடட்டும், சுவாசம் ஆழமாய் நுழையட்டும், அமைதி உள்ளே விழட்டும். அந்த ஐந்து நிமிடத்தில்தான் நாம் வாழும் முழு நாளின் அமைதி பிறக்கிறது. இரண்டாவது வழி, அன்பை தரும் மனம். அவுட்டோபியர் ஆஃப் ஏ யோகி ல் வரும் ஆத்ம ஞானம் ஒரு உண்மையை சொல்கிறது. அன்பு என்பது ஆன்மாவின் இயல்பு. நாம் அன்பு கொடுத்தால் உலகம் ஒரு கண்ணாடியைப் போல அதே அன்பை திரும்பத் தரும். சிறிய சிரிப்பு, ஒரு நன்றி, ஒரு நல்ல சொல், இவையே வாழ்க்கையின் ஆழமான மருந்துகள். மூன்றாவது வழி, உண்மையாக வாழ்தல். babaji தரும் பரம்பரை போதனைகள் கூறுகிறது, உண்மை உள்ளவருக்கு உலகின் சக்தியே துணை நிற்கும். நாம் நாம் அல்லாதவராக நடிக்கும்பொழுது அதே நொடியில்தான் துன்பம் பிறக்கிறது. உண்மையை பேசு, உண்மையை வாழ், உண்மையை தாங்கு, அப்போதுதான் உள்ளம் இலகுவாகும். நான்காவது வழி, ஒவ்வொரு செயலையும் தியானமாக மாற்று. சாப்பிடும்போது சாப்பிடுவதில் மனம் இருக்கட்டும். நடை போடும்போது காலடியில் நிலம் தெரியட்டும். பேசும்போது வார்த்தைகளில் ஒளி இருக்கட்டும். இதுதான் ஜீவ தியானம். இதுவே babaji தரும் எளிய ஆன்ம மார்க்கம். ஐந்தாவது வழி, எதையும் பற்றி கொள்ளாத மனம். பொருள் மாறும், உடல் மாறும், உறவுகள் கூட மாறும். ஆனால் ஆன்மாவின் அமைதி மட்டும் மாறாது. babaji சொன்னாரு, விடுவதே விடுதலை. கோபத்தை விட்டுவிடு, பழியை விட்டுவிடு, பயம், குற்ற உணர்ச்சி எல்லாவற்றையும் விடு. அது போகும்போது நம் உள்ளத்தில் பிறக்கும் ஒரு ஆழமான ஒளி, அதுவே உண்மையான சந்தோஷம். முடிவு சந்தோஷம் என்பது வெளியில் தேடி அடைய வேண்டிய பியாருள் அல்ல, அது நமக்குள்ளே ஏற்கனவே இருக்கும் ஒளி. அந்த ஒளியை உணர்ந்தவன் அந்த நொடியிலிருந்து விடுதலையும் சந்தோஷத்தையும் அடைகிறான். அன்பு, அமைதி, உண்மை, விடுபடு, இவை நான்கு அடித்தளங்களின் மேல்தான் மனிதனின் சந்தோஷ வீடு எழுகிறது. இது பாபாஜியின் அருள் வழி, அமைதியின் நித்திய பாதை, மனிதன் பிறந்த நேயாக்கமே. ஜெய் ஓம் கிரியா babaji நமஹா.